வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்னைக்கு நாம எங்க இருக்கோம்னு பாத்தீங்க அப்படின்னா திண்டுக்கல்ல இருக்கோம். திண்டுக்கல்ல உள்ள MADRAS CARS. இது வந்து திண்டுக்கல்ல இருந்து திருச்சி போற நேஷனல் ஹைவேஸ்லயே இந்த ஷோரூம் இருக்கு. இன்னைக்கு லைனப்ல நாம இங்க இருந்தா வந்து வீடியோஸ் வந்து எடுத்துட்டு வர போறோம். இன்னைக்கு லைனப்ல பாத்தீங்க அப்படின்னா நீங்க வந்து பார்க்கலாம், ஆல்மோஸ்ட் ஒரு நாற்பதுல இருந்து ஐம்பது கார்ஸ் வரைக்கும் வந்து ஸ்டாக்ல வந்து ரெடியா வச்சிருக்காங்க. ஹேட்ச்பேக், எஸ்யூவி, செடான், எம்பிவி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டைப்பான வெஹிக்கல்ஸுமே வந்து சேலுக்கு ரெடியா இருக்கு. இங்க இருக்க கார்ஸ் எல்லாமே வந்து நம்ம ஒரே வீடியோல வந்து கவர் பண்ண முடியாது. அதை வந்து நம்ம பார்ட் ஒன், பார்ட் டூ அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த வீடியோஸ்ல வந்து நம்ம வந்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள வந்து போகலாம். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்னைக்கு லைனப்ல வந்து நாம ஃபர்ஸ்ட் வந்து எடுத்துட்டு வந்திருக்க வண்டி வந்து பாத்தீங்க அப்படின்னா டொயோட்டாவுடைய பிராண்ட்ல இருந்து வந்து ஒரு ஃபேமஸான எம்பிவி வெஹிக்கிள் வந்து நம்ம கிட்ட இருக்கு. டொயோட்டா இனோவா வந்து நம்ம கிட்ட இருக்கு, சில்வர் கலர். இது வந்து டிஎன் அறுபத்தி நாலு மதுரை ரிஜிஸ்ட்ரேஷன்ல உள்ள வண்டி. இந்த வண்டியுடைய டீடைல் வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் வண்டி, single owner, diesel model, two point five G type model இது. இந்த வண்டி வந்து மொத்தம் வந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கிலோமீட்டர்ஸ் வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்கு. இன்சூரன்ஸ் இந்த வண்டிக்கு வந்து முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறத வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. டயர் கண்டிஷன் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு நாலுமே வந்து ஒரு eighty to ninety percentage tyre எல்லாமே ரொம்ப நல்ல கண்டிஷன்ஸ்ல இருக்கு. அண்ட் இந்த வண்டி வந்து ஃபுல் ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வந்து வச்சிருக்காங்க. இந்த இனோவா வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு பதிமூணு லட்சம் ரூபாய் வந்து பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த வண்டி வந்து நம்ம திண்டுக்கல்ல உள்ள மெட்ராஸ் கார்ஸ்ல வந்து சேலுக்கு அவைலபிள் இருக்கு. அவங்களுடைய கான்டாக்ட் டீடைல்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். இன்ட்ரெஸ்ட் உள்ள கஸ்டமர்ஸ் நீங்க அவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி இந்த வண்டியை பத்தின ஃபுல் டீடைல்ஸ் வந்து நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ட் இங்க மெட்ராஸ் கார்ஸ்ல இருந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லோன் வந்து அவைலபிள் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. உங்களுக்கு ப்ரொஃபைல் நல்லா இருக்கும் பட்சத்தில் வந்து ஒரு நைன்டி பர்சன்டேஜ் வரைக்கும் வந்து லோன் அவைலபிள் வந்து கிடைக்குது. அண்ட் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாவே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லோன் அரேஞ்ச் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. கார்ஸ் எக்ஸ்சேஞ்ச் அவைலபிள் எல்லாமே வந்து நமக்கு இங்க மெட்ராஸ் கார்ஸ்ல இருக்கு. இந்த லைனப்ல வந்து நாம அடுத்து எடுத்துட்டு வந்திருக்க வண்டி வந்து பாத்தீங்க அப்படின்னா அகைன் வந்து இதுவுமே வந்து டொயோட்டாவுடைய பிராண்ட்ல இருந்து வந்து ஒரு ஃபேமஸான எம்பிவி டொயோட்டா இனோவா வந்து நம்ம கிட்ட இருக்கு. ஆல்ரெடி நம்ம இதுக்கு முன்னாடியுமே வந்து ஒரு டொயோட்டா இனோவா பார்த்தோம். இது வந்து ரெண்டாவது வெஹிக்கிள். இந்த வண்டி வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு டிஎன் ஜீரோ சிக்ஸ் சென்னை ரெஜிஸ்ட்ரேஷன்ல உள்ள வண்டி. இந்த வண்டியுடைய டீடைல் வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு மாடல் வண்டி, செகண்ட் ஓனர்ல வண்டி இருக்கு. இன்சூரன்ஸ் இந்த வண்டிக்கு வந்து முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறத நமக்கு சொல்லியிருக்காங்க. மொத்தம் வந்து மூணு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர்ஸ் வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்கு. ஃபுல் வந்து ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வந்து இந்த வண்டி வந்து வச்சிருக்காங்க. Diesel model two point five V type model இந்த வண்டி. இதுல வந்து நமக்கு அலாய்வீல் எல்லாமே வந்துடும். டயர் கண்டிஷன் எல்லாமே நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் வண்டியுமே வந்து நீங்க வீடியோல பார்க்கலாம். வண்டியில வந்து நமக்கு எந்த ஒரு டேமேஜ், ஸ்கிராச், டென்ட் அந்த மாதிரி எதுவுமே இல்லாம ஃபுல் ப்ராப்பரான மெயின்டெனன்ஸ்ல இந்த வண்டியை வந்து வச்சிருக்காங்க. அண்ட் இந்த டொயோட்டா இனோவா வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு எட்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் பட்ஜெட் வந்து நமக்கு கோட் பண்ணியிருக்காங்க.
ஃபோர்டு பிராண்ட்லேருந்து வந்து ஒரு சப் காம்பேக்ட் எஸ்யூவி வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஃபோர்டு ஈகோஸ்போர்ட் வண்டி வந்து நம்ம கிட்ட இருக்குது. இது வந்து டிஎன் ஐம்பத்தி எட்டு மதுரை ரெஜிஸ்ட்ரேஷனில் உள்ள வண்டி. இந்த வண்டியுடைய டீடைல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ரெண்டாயிரத்தி இருபது மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், ஒரு லட்சத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்கு. இன்சூரன்ஸ் லைவ்ல வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த ஈகோஸ்போர்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து டாப் மாடல் வெஹிக்கிள். நமக்கு சன்ரூஃப் எல்லாமே வந்துடும், டச் ஸ்க்ரீன் வந்துடும். அல வண்டியுடைய அலாய் வீல் வந்து நமக்கு ஒரிஜினல் கம்பெனி ஃபிட்டட் அலாய் இருக்கு. டயர் கண்டிஷன் நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து இந்த வண்டியில வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த ஈகோஸ்போர்ட்டுடைய பட்ஜெட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு ஒம்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் கோட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபது மாடல் ஒம்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் நமக்கு பட்ஜெட் வந்து இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து நாம எடுத்துட்டு வந்திருக்க வண்டி வந்து பாத்தீங்க அப்படின்னா மாருதி சுசுகியுடைய பிராண்ட்ல இருந்து வந்து எஸ் கிராஸ் வண்டி வந்து நம்ம கிட்ட இருக்கு. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் வண்டி, தேர்ட் ஓனர்ல வண்டி இருக்கு. இந்த வண்டி வந்து மொத்தம் வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர்ஸ் வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்கு. இன்சூரன்ஸ் லைவ்ல வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. டீசல் மாடல், டீசல்ல வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷன்ல இருக்கு. அலாய் வீல் எல்லாமே ஒரிஜினல் கம்பெனி ஃபிட்டட் அலாய் வந்துருது. டயர் கண்டிஷன் நமக்கு ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கு. வண்டியுமே நீங்க பார்க்கலாம், நல்ல வெல் மெயின்டெனன்ஸ், ஒரு சூப்பரான கண்டிஷன்ஸ்ல இந்த வண்டி வந்து வச்சிருக்காங்க. அண்ட் இந்த எஸ் கிராஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு நாலு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் நாலு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் கோட் பண்ணியிருக்காங்க. மாருதி சுசுகியுடைய பிராண்ட்ல இருந்து வந்து எஸ் கிராஸ் வண்டி வந்து நம்ம எடுத்துட்டு வந்திருக்கோம். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்கு. இன்சூரன்ஸ் இந்த வண்டிக்கு வந்து முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறத நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து டீசல் மாடல் வண்டி, டீசல்ல மேனுவல் டிரான்ஸ்மிஷன்ல இருக்கு. Five seater vehicle, alloy wheel original company fitted alloy நமக்கு கொடுத்துருக்காங்க. டயர் கண்டிஷன் நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் இருக்கு. அண்ட் இந்த வண்டி வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு சூப்பரான கண்டிஷன்ஸ்ல வச்சிருக்காங்க. வண்டியில எந்த ஒரு டேமேஜ், ஸ்கிராச், டென்ட் எதுவுமே கிடையாது. எல்லாமே ஒரிஜினல் கம்பெனி ஃபிட்டட் ஸ்பேரோடவே வந்து நமக்கு இந்த எஸ் கிராஸ் இருக்கு. அண்ட் இந்த வண்டியுடைய ஆஸ்கிங் பிரைஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு ஆறு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் கோட் பண்ணியிருக்காங்க. ஃபோக்ஸ்வேகனுடைய பிராண்ட்ல இருந்து வந்து ஒரு பிரீமியம் ஹேட்ச்பேக் வெஹிக்கிள் வந்து நம்ம எடுத்துட்டு வந்திருக்கோம். போலோ நம்ம கிட்ட இருக்கு, ரெட் கலர். இந்த வண்டி வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல் வண்டி, தேர்ட் ஓனர்ல வண்டி இருக்கு. இன்சூரன்ஸ் இந்த வண்டிக்கு வந்து முடிஞ்சிருக்கு அப்படிங்கறத நமக்கு சொல்லியிருக்காங்க. டீசல் மாடல் வண்டி, டீசல்ல வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷன்ல இருக்கு. இது வந்து மொத்தம் வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்கு. அண்ட் இந்த வண்டிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு அலாய் வீல் எல்லாமே கஸ்டம் அலாய் வீல் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. டயர் கண்டிஷன் நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்துருது. அண்ட் இந்த வண்டியுடைய ஆஸ்கிங் பிரைஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு மூணு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடல் மூணு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் நமக்கு பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க இந்த வண்டிக்கு. மஹிந்திராவுடைய பிராண்ட்ல இருந்து வந்து ஒரு எஸ்யூவி வெஹிக்கிள் வந்து நம்ம கிட்ட இருக்கு, மஹிந்திரா ஸ்கார்பியோ.
இந்த வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் வண்டி, செகண்ட் ஓனரில் வண்டி இருக்குது. இன்சூரன்ஸ் இந்த வண்டிக்கு வந்து முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறத நமக்கு சொல்லியிருக்காங்க. டீசல் மாடல், டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்கு. Seven seater vehicle, mHawk diesel engine வந்து நமக்கு இந்த வண்டியில் வந்து கொடுத்துருக்காங்க. டயர் கண்டிஷன் வந்து நமக்கு ஒரு eighty to eighty five percentage நல்ல கண்டிஷன்ஸில் இருக்குது. அண்ட் வண்டியுமே நீங்கள் வந்து பார்க்கலாம் எந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்குது அப்படிங்கிறது. வெல் மெயின்டெனன், ஒரு சூப்பரான கண்டிஷன்ஸில் உள்ள வண்டி. அண்ட் இந்த வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. ஃபியட்டுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு ஹேட்ச்பேக் வெஹிக்கிள் வந்து நம்ம கிட்ட இருக்கு, ஃபியட் புன்டோ. இந்த வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பத்து மாடல் வண்டி, செகண்ட் ஓனரில் வண்டி இருக்கு. ஒரு லட்சம் கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்கு. இன்சூரன்ஸ் இந்த வண்டிக்கு வந்து முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறத நமக்கு சொல்லியிருக்காங்க. இது வந்து டீசல் மாடல், டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் உள்ள வண்டி, five seater vehicle. Tyre condition எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து இந்த வண்டியில் வந்து சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வண்டி இன்ஜின் எல்லாமே ரொம்ப சூப்பரான ஒரு கண்டிஷன்ஸில் இருக்குது. இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க இந்த வண்டியை வந்து மெக்கானிக் ஷாப்பில் கொடுத்து தரவா கம்ப்ளீட் செக்அப் பண்ணி கூட நீங்கள் இந்த வண்டியை வந்து எடுத்துக்கலாம். அண்ட் இந்த ஃபியட்டுடைய புன்டோ நம்ம கஸ்டமர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லட்சம் ரூபாய் வந்து பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. இதுதான் ஃபிக்ஸட் ப்ரைஸ் அப்படிங்கிறது இல்லை, கஸ்டமர்ஸ் நேரில் வரும்போது நம்ம ப்ரைஸ்லேருந்து டிஸ்கவுண்ட்ஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத நமக்கு ஷோரூம்ஸில் சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடல் ஃபியட்டுடைய புன்டோ நம்ம கஸ்டமர்ஸ்க்கு ரெண்டு லட்சம் ரூபாய் வந்து பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. வோக்ஸ்வாகனுடைய பிராண்ட்ல இருந்து வந்து ஒரு பிரீமியம் ஹேட்ச்பேக் வெஹிக்கிள் வந்து நம்ம கிட்ட இருக்கு, வோக்ஸ்வாகன் போலோ. இது வந்து dual tone model, red black dual டோன்ல உள்ள வண்டி. இந்த வண்டியுடைய டீடைல் வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், ஒரு லட்சத்தி நாலாயிரம் கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்கு. இன்சூரன்ஸ் இந்த வண்டிக்கு வந்து முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறத நமக்கு சொல்லியிருக்காங்க. டீசல் மாடல் வண்டி, டீசலில் வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்கு. டயர் கண்டிஷன் நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃபைவ் சீட்டர் வெஹிக்கிள். இந்த போலோவுடைய ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு நாலு லட்சம் ரூபாய் வந்து பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் வோக்ஸ்வாகனுடைய போலோ நம்ம கஸ்டமர்ஸ்க்கு நாலு லட்சம் ரூபாய் வந்து பட்ஜெட் வந்து இந்த வண்டிக்கு வந்து கோட் பண்ணியிருக்காங்க. ஹியூண்டையுடைய பிராண்ட்ல இருந்து வந்து ஒரு hatchback vehicle Hyundai Grand i ten வண்டி வந்து நம்ம எடுத்துட்டு வந்திருக்கோம், சில்வர் கலர். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் வண்டி, செகண்ட் ஓனர்ல வண்டி இருக்கு. மொத்தம் வந்து எழுபத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர்ஸ் வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்கு. இன்சூரன்ஸ் இந்த வண்டிக்கு வந்து லைவ்ல வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து டீசல் மாடல் வெஹிக்கிள், டீசல்ல வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷன்ல உள்ள வண்டி. டயர் கண்டிஷன் நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்துருது. அண்ட் இந்த வண்டி வந்து hatchback vehicle, five seater version. இந்த கிராண்ட் ஐ டென்னுடைய ஆஸ்கிங் பிரைஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் நமக்கு பட்ஜெட் வந்து இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்காங்க. அடுத்தபடியாக வந்து நாம எடுத்துட்டு வந்திருக்க வண்டி வந்து பாத்தீங்க அப்படின்னா டாட்டாவுடைய பிராண்ட்ல இருந்து வந்து ஒரு ஹேட்ச்பேக் வெஹிக்கிள் வந்து நம்ம கிட்ட இருக்கு. டாடா இண்டிகா விஸ்டா வந்து நம்ம கிட்ட இருக்கு. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் வண்டி, தேர்ட் ஓனரில் வண்டி இருக்குது. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் இந்த வண்டிக்கு வந்து முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறத நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து டீசல் மாடல் வண்டி, டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. அண்ட் இந்த வண்டியுடைய ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு ரெண்டு லட்சம் ரூபாய் வந்து பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் ரெண்டு லட்சம் வந்து நமக்கு பட்ஜெட் வந்து இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்காங்க. இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் அப்படிங்கிறது இல்லை. கஸ்டமர்ஸ் நேரில் வரும்போது நம்ம ப்ரைஸ்லேருந்து டிஸ்கவுண்ட்ஸ் பண்ணி. அடுத்தபடியாக வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாருதி சுசுக்கியுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஈகோ வண்டி வந்து நம்ம கிட்ட இருக்குது. இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் வண்டி, செகண்ட் ஓனரில் வண்டி இருக்குது. வெறும் இருபத்தி ஒம்போதாயிரம் கிலோமீட்டர்ஸ் தான் வந்து இந்த வண்டி மொத்தமே வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. பெட்ரோல் மாடல், கேஸ் அண்ட் ஆப்ஸும் நமக்கு இந்த வண்டியில் இருக்குது. பெட்ரோல் கேஸ் ரெண்டுலையுமே வந்து நம்ம இந்த வண்டி வந்து டிரைவ் பண்ணிக்கலாம். இது வந்து எயிட் சீட்டர் வெஹிக்கிளாக வந்து நமக்கு இந்த ஈகோ வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது வண்டியுடைய பின்னாடி உள்ள அந்த சீட்ஸுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு கஸ்டமைஸ்டான சீட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்தே இருக்கிற மாதிரியான சீட்ஸ் வந்து நமக்கு கொடுத்து எயிட் சீட்டர் வெஹிக்கிளாக வந்து இந்த ஈகோ வந்து நமக்கு வச்சிருக்காங்க. பெட்ரோல் கேஸ் ரெண்டுமே நமக்கு இருக்குது. டயர் கண்டிஷன் நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியுடைய ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கோட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் நமக்கு இந்த வண்டிக்கு பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க.